வணக்கம், என் பேர் அயப்பாக்கம் துரை வீரமணி. நான் மதுரவாயல் தொகுதியிலேருந்து வரேன். இன்று நம்முடைய உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியிலே பங்கேற்று தலைவர் அருகாமையில் அமர்ந்து தலைவருடைய கேள்விகளுக்கெல்லாம் அவர் சொல்கின்ற பாராட்டுகளுக்கும் அவர் சொல்கின்ற குறைகளுக்கும் இன்று நமக்கு தேவையான ஆலோசனைகளை எல்லாம் வழங்கி அதையெல்லாம் சரி பண்ணி நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று தலைவர் அவர்கள் அன்பு கட்டளையை எங்களுக்கு விடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்திய நாட்டின் ஜனநாயக இயக்கமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்றைய ஈடு இணையில்லா தலைவராக, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பொறுப்பேற்று இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் அவர் அருகாமையில் உட்கார்ந்து அவரோடு இன்னைக்கு கலந்துரையாட செய்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பட்டியலின தலித் மக்கள் மீது அக்கறை செலுத்தி அவர்களுக்கெல்லாம் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு விட்டதா, அதெல்லாம் முறையாக அவர்களுடைய இருக்கின்ற சாலைகளெல்லாம் செப்பனிடப்பட்டுள்ளதா, அவர்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் அவர்களுக்கு சாலை வசதியெல்லாம் செய்யப்பட்டுள்ளதா என்பதையெல்லாம் கேட்டார்கள். அது தலித் மக்கள் மீது அவர் செலுத்துகின்ற மிகப்பெரிய அன்பாக நாங்கள் அதை கருதி, நானும் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவன் என்கின்ற காரணத்தினால் மக்களை நீங்கள் நன்றாக டெய்லி தினமும் சந்தியுங்கள், தினமும் அவர்களிடத்திலே குறைகளை கேட்டறிந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செய்ய வேண்டிய திட்டங்களை எல்லாம் கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதிலே நம்முடைய மதுரவாயல் தொகுதி என்பது முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று இன்றைய தினம் அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கலைஞருடைய திட்டங்களும் அதே போன்று தலைவருடைய இன்றைய முதல்வருடைய திட்டங்களும் அதிக வாக்குகளை பெற்றுத்தந்து மதுரவாயல் தொகுதியை மீண்டும் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரவாயல் தொகுதியிலே வெற்றி பெற்றார். அவர் இடுகின்ற வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்பது இந்த நேரத்திலே நாங்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று முதல் தலைவரை சந்தித்ததில் மிகப்பெரிய உற்சாகம், ஒரு நம்பிக்கை. எங்களிடத்தில் தலைவர் உரையாடி ஒவ்வொரு இடத்திலும் ஒன் டு ஒன் என்று எல்லோரிடத்திலும் பேசுவதைப் போல எங்களிடத்திலும் நன்றாக பேசினார். அது மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தந்துள்ளது.